ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، وقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم عليه. الحمد لله. சங்கைக்கும் மிக்க மதிப்பிற்கும் உரித்தான் அல்லாஹ்வின் நல்லடியார்கள், அருமையான பெருமக்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையால் இமாம் ஜமாத்தோடு அவனுடைய இறை கட்டி நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்றான். நம்முடைய இறுதி மூச்சு வரை இமாம் ஜமாத்தோடு எல்லா வக்துகளையும் நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் பிடித்தமான காரியங்கள் ஒன்று சேர்வதற்கும் பாவமான காரியங்களை விட்டும் தவிர்த்து கொள்வதற்கும் வல்ல அல்லாஹ் நல்லர் புரிவானாக. நமக்கு வரக்கூடிய பலா முசீபத்துகள், துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், இன்ன பிற ஆபத்துகள், ஆஃபாத்துகளை விட்டும் அல்லாஹ் பரிபூர்ணமான முறையில் பாதுகாத்து நமக்கு அல்லாஹ் எல்லா காலங்களிலும் ஹைரான பரக்கத்தான வாழ்க்கையும் நிரப்பமான அல்லாஹ் ரசூலுக்கு பிடித்தமான வாழ்க்கையை வாழக்கூடிய நல்பாக்கியங்களை அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். சங்கை குறித்தான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில ஒரு சஹாபி என்ன செய்கிறாங்க, இருந்து கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ் மத்தஸ்ஸாஆ, யா ரசூலல்லாஹ் மத்தஸ்ஸாஆ, கியாமத்து நாள் எப்போ வரும்னு கேட்குறாங்க, மறுமை நாள் எப்போ வரும்னு கேட்குறாங்க. எல்லாரும் உட்கார்ந்துருக்கிறாங்க ரசூலுல்லாஹுடைய சபையில. ஒரு சஹாபி மட்டும் இருந்து என்ன கேட்குறாங்க, எப்போ கியாமத்து வரும்னு கேட்குறாங்க. ரசூலுல்லாஹ் ஒன்றும் சொல்லல, அமைதியா இருக்கிறாங்க. இப்போ திருப்பி ரசூலுல்லாஹ் சில பேச்சுக்கள்லாம் பேசுகிறாங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது திருப்பி இந்த சஹாபி எந்திரிச்சு, யா ரசூலுல்லாஹ் மத்தஸ்ஸாஆ, எப்போ கியாமத்து நாள் வரும்? திருப்பி ரசூலுல்லாஹ் ஒன்றும் சொல்லல, அமைதியா இருக்கிறாங்க. இப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது திருப்பி மூணாவது எந்திரிச்சு கேட்குறாங்க இந்த சஹாபி எந்திரிச்சு, மத்தஸ்ஸா யா ரசூலுல்லாஹ், யார் அல்லாஹ்வின் தூதரை, எப்போ கியாமத்து நாள் வரும்? அப்போ ரசூலுல்லாஹ் ஒன்றும் சொல்லலை. இப்போ ரசூலுல்லாஹ் மக்களுக்கு உபதேசம் செஞ்சு முடிச்சுட்டு ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, இடையில எந்திரிச்சு ஒருத்தர் எப்போ கியாமத்து வரும் கியாமத்து வரும் கேட்டுக்கிட்டே இருந்தாரு, எங்கப்பா அவரு அப்படின்னு கேட்கும்போது, யா ரசூலுல்லாஹ் நான் இங்கே தான் இருக்கிறேன், எந்திரிச்சு கையை காட்டிக்கு அவ எந்திரிச்சு நிற்கிறாங்க. சரி, என்ன கேட்டீங்க? யா ரசூலுல்லாஹ் கியாமத்து நாள் எப்போ வரும்? கியாமத்து நாளுக்காக வேண்டி, மறுமைக்காக வேண்டி நீங்கள் என்ன சேர்த்து வச்சிருக்கிறீங்க? அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் ஒப்படைக்கக்கூடிய அந்த நேரத்தில் உங்களுடைய அமல்கள் என்ன நீங்கள் சேர்த்து வச்சிருக்கிறீங்க என்று அந்த சஹாபி பெருமானத்தில் கேட்கும்போது அந்த சஹாபி சொன்னாங்கன்னா, யா ரசூலுல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருக்கக்கூடிய தொழுகிறேன், நோன்பு வைக்கிறேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், கடமையான காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், அதையும் தாண்டி உங்க மேல அதிகமாக முஹப்பத் வச்சிருக்கிறேன் யா ரசூலுல்லாஹ். இதை தவிர நான் பெருசா எந்த அமலும் நான் செய்யலை, உங்கள் மீது என்ன செஞ்சிருக்கிறேன், அளவு கடந்த அன்பு பாசம் வச்சிருக்கிறேன்.
ஹுப்பு அலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்கள் மீது நான் என்ன செஞ்சிட்டு இருக்கிறேன், அதிகம் அதிகம் பாசம் வச்சிருக்கிறேன் யா ரசூலுல்லாஹ் என்று சொன்ன மாத்திரத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல் மர்உ மஅ மன் அஹப்ப. இந்த உலகத்துல வாழும் பொழுது யார் யாரை நேசிக்கிறாங்களோ அவங்களோடு மறுமையில் இருப்பாங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த உலகத்துல வாழும் பொழுது அல்லாஹ் சொற்பமான காலகட்டங்கள் அல்லாஹ் கொடுத்துருக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது என்ன செய்யணும், அதிகம் அதிகம் நேசம் வைக்க வேண்டும். முஹப்பத் அலா ரசூல், ரசூலுல்லாஹ் மீது அதிகமா முஹப்பத் வைக்கணும். இப்போ முஹப்பத்தை வைக்கிறதுங்கிறது நம்ம இல்லை, நம்ம தாய் தந்தை மீது வைப்போம், நம்ம மனைவி மக்கள் மீது வைப்போம், நம்ம சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரத்தின் மீது வைப்போம், நம்ம ஆசாசியா பொருட்களை வாங்கி வைப்போம். இன்னும் பார்த்தோம்னு சொன்னா நம்மள இன்னும் நிறைய மிகுத்து போச்சு. இந்த நாய்க்குட்டி மேல, பூனைக்குட்டி மேல, இது மாதிரி நம்ம வளர்க்கக்கூடிய ஜீவராசிகள் மேல, நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள், பைக்கு, காரு, இது போன்ற பொருட்கள், இந்த உலகத்திலோடு முடியக்கூடிய பொருட்கள் மீது என்ன செய்யறோம், அதிகம் அதிகம் பிரிய வைக்கிறோம். ஆனால் அல்லாஹ் மீதும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அதிகம் அதிகம் முஹப்பத் வைக்கணும். முஹப்பத், ரசூலுல்லாஹ்வின் முஹப்பத் வைக்கிறது ஈமானுடைய அடையாளம், ஈமானுடைய ஒரு பங்கு என்பதாக அண்ணன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப இந்த செய்தியை கேட்டுட்டு அனஸ் ரலியல்லாஹு அறிவிப்பு செய்கிறாங்க, தன்னுடைய மாணவர்களுக்கு செய்தி சொல்றாங்க, எங்களுடைய வாழ்நாளிலேயே ஒரு நாள் நாங்கள் சந்தோஷமா கருதணும். எந்த நாள் தெரியுமா? எப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வாசகத்தை சொன்னாங்களோ, ரசூலுல்லாஹ் மீது முஹப்பத் வைக்கிறது போல கியாமத்து நாள்லையும் சொர்க்கத்திலையும் அல்லாஹ்வுடைய தூதரோடு இருப்பாங்க என்று எப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்களோ அன்றைய நாள் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான நாள் என்று சொன்னாங்க. ஏன்னா எல்லா சஹாபாக்களும் ரசூலுல்லாஹ் மீது அளவு கடந்த பாசம் வச்சிருந்தாங்க, ரசூலின் மீது அளவு கடந்த பாசம் வச்சிருந்தாங்க. ஒரு சஹாபி கரெக்டா தொழுவாங்க, இல்லாமலும் கரெக்டா செய்வாங்க. தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, ஜக்காத்து கொடுக்கிறது, ஹஜ்ஜு செய்யறது, உம்ரா செய்யறது, எல்லா அமல்களும் குர்ஆன் ஓதுறது எல்லா அமலும் கரெக்டா செஞ்சாங்க. அப்ப அந்த சஹாபிட்ட கேட்கப்பட்டுச்சு, எல்லா அமலும் கரெக்டா செய்றீங்களே, நீங்க எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் மீது முஹப்பத் வச்சிருக்கிறீங்க? அவர் சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் நான் என்ன நேசிப்பேன், ஃபர்ஸ்ட் பீனப்ஸ் என்ன நான் நேசிக்கிறேன், அடுத்து என்னை பெற்றெடுத்த பெற்றோரை நேசிக்கிறேன், அடுத்து என்னுடைய மனைவி மக்களை நேசிக்கிறேன், அடுத்துதான் ரசூலுல்லாஹ் மீது பிரிய வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. அல்லாஹ் அக்பர். நாலாவது அந்தஸ்து ரசூலுல்லாஹ். ஃபர்ஸ்ட் தன்னை நேசிக்கிறாங்களா, அடுத்து தன்னுடைய பெற்றோர்களை, அடுத்து தன்னுடைய மனைவி மக்களை, நாலாவது ரசூலுல்லாஹ். இந்த செய்தி ரசூலுல்லாஹ்க்கு எத்தி வைக்கப்பட்டுச்சு. அவருடைய ஈமான் இன்னும் பரிபூர்ண ஈமான் அடைகிறேன்னு சொன்னாங்க.
ஈமானுடைய அடிப்படையே பெருமானாரின் மீது முஹப்பத் வைப்பது, பெருமானாருடைய சுன்னத்துகளை தன்னுடைய வாழ்க்கையில கொண்டு வர்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையில சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்களோ, இந்த உம்மத்துக்கு காட்டி கொடுத்தார்களோ, அந்த வழிமுறையை பின்பற்றுவதுதான் ரசூலுல்லாஹி மீது முஹப்பத் வைக்கிறதுக்கு உண்டான அடையாளம். அப்படி அவருடைய ஈமான் பரிபூர்ண தன்மை அடைகிறதுன்னு சொன்னாங்க. ஒரு நாள் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க, வர்றாங்க. வந்து யா ரசூலுல்லாஹ், என்னுடைய தாய் தந்தையை விட என்ன செய்யறேன், அவங்களை விட அதிகமான முறையில முஹப்பத் வச்சிருக்கிறேன், என்னை காட்டிலும் அவங்களை அது மீது முஹப்பத் வச்சிருக்கிறேன், என்னுடைய சொத்து பத்தை காட்டிலும் அவங்க மீது பத்தாது, இது பத்தாது ஒவ்வொன்றா சொல்றாங்க. கடைசியா சொல்றாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதி வலதி வன்னாஸ் அஜ்மாயின். உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய மனைவி மக்கள், உங்களுடைய சொத்து சுகங்கள், உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய எல்லாத்தையும் காட்டில் என்ன செய்யணும், அதிகமானவர்களின் மீது நீங்க என்ன செய்யணும், முஹப்பத் வைத்தால்தான் நீங்கள் உண்மை முஸ்லிம்களாக ஆக முடியும், உண்மை முஃமின்களாக ஆக முடியும். அதுவரை உங்களுடைய ஈமான் என்ன செய்யாது, பரிபூர்ண ஈமானாக ஆகாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு, என்னுடைய மனைவி மக்கள், என்னுடைய சொத்து சுகங்களுடைய, என்னுடைய பெற்றோர்கள் எல்லாத்தையும் காட்டிலும் மீது என்ன செய்யணும் யார் சொல்லா, அதிகம் அதிகம் முஹப்பத் வைக்கிறேன் யார் என்று சொன்ன மாத்திரத்துல உங்களுடைய ஈமான் பரிபூர்ண ஈமான் ஆகிவிட்டது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு போருக்காக வேண்டி சஹாபாக்களிடத்துல என்ன செய்யறாங்க ரசூலுல்லாஹ், எல்லா பொருளாதாரத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஒவ்வொரு சஹாபாக்களும் தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை என்ன செய்யறாங்க, இது போருக்காக வேண்டி வச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க. அங்கேருந்து ஒரு பெண்மணி தன்னுடைய பிறந்த பச்சிளம் குழந்தையை தூக்கிட்டு வர்றாங்க. வந்து ரசூலுல்லாஹ்ட்ட யார சொல்லலாம், என்னிடத்துல கொடுப்பதற்காக வேண்டி ஏதும் இல்லை, நீங்க இந்த பிள்ளை என்ன செஞ்சுக்கிறீங்க, இந்த பச்சை பிள்ளைய நீங்கள் உங்களுடைய போருக்காக வேண்டி நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்க, இந்த பிள்ளையை நான் எப்படி பயன்படுத்துகிறது என்று ரசூலுல்லாஹ் கேட்கும்போது, உங்களை தாக்க வரக்கூடிய எதிரிகள் தாக்க வரக்கூடிய அந்த அம்புகளையும் வாளையும் தாக்க வரக்கூடிய அந்த நேரத்தில் இந்த பச்சிளம் குழந்தை நீங்க என்ன செய்யுங்க, ஆயுதமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள், தடுப்பு ஆயுதமாக நீங்க என்ன செஞ்சுக்கிறீங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக அந்த பெண்மணி சொல்றாங்க. அந்த அளவிற்கு தான் பெற்றெடுத்த பச்சிளம் குழந்தையை காட்டிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹப்பத் வச்சிருக்கிறார். எல்லாவற்றையும் விட உஹது போர்க்களத்துல தொல்ஹா ரலியல்லாஹு எல்லா சஹாபாக்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூழ்ந்து இருக்கிறார். சில முக்கியமான சஹாபாக்கள் எதிரிகள் தாக்கிவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி அந்த நேரத்துல எதிரிகள் அதிகம் அதிகம் தாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு இருக்கிறாங்கன்னு சொன்னா, ஹஸ்ரத் துல்ஹா ரலியல்லாஹுடைய உடம்புல சல்லடையாக்கப்பட்டுச்சு அம்புகளால். வில் அம்புகள் என்ன செய்யறாங்க? சல்லடையாக்கப்பட்டு அவ்வளவு அம்புகள் அவருடைய உடம்புல பாஞ்சிருச்சு. ரத்தம் பீறிட்டு கொட்டுகின்றது. அந்த நேரத்திலும் கூட ரசூலுல்லாவுக்கு எந்த ஆபத்தும் வந்துவிடக் கூடாது என்பதை உறுதியாக இருந்தாங்க. ரசூலுல்லாஹ் மீது அளவு கடந்த பாசம் வைத்து அவர்களை பாதுகாத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது முஹப்பத் வைப்பதுதான் நம்முடைய ஈமானின் உச்சகட்ட ஈமான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதை தான் அல்லாஹ் அருள்முறையாம் திருக்குர்ஆன்ல சொல்றான், அந்நபி அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். முஃமின்களே, உங்களுடைய எல்லா விதமான உங்களுடைய உயிர்கள், பொருளாதாரங்கள், உங்களுடைய எல்லாத்தையும் காட்டிலும் நீங்கள் ரசூலுல்லாவின் மீது நேசம் வைப்பது, ரசூலுல்லாவின் மீது முஹப்பத் வைப்பது, எல்லாத்தையும் விட நீங்கள் அளவு கடந்து ரசூலுல்லாவின் மீது பாசம் வைப்பதுதான் உங்களுடைய உண்மை முஃமினுடைய அடையாளம். அதான் உண்மை முஃமினுடைய தன்மை என்பதாக அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குர்ஆன் கட்டளை என்று சொல்கின்றான். அப்படி சங்கை குறித்தான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்காக வேண்டி எல்லா நிலையிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். தன்னலமின்றி பொதுநலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி உலகத்தில் வாழ்ந்து காட்டாங்க. அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹின் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்வதற்கும், நாயகத்தினுடைய ஷஃபாத்தோடு நம்ம என்ன செய்யணும், சோரம் பெறுவதற்கும், நாயகத்தினுடைய திருக்கரத்தால் ஹவுதுல் கௌத்தர் நீர் தடாகத்தின் நீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு பரிபூர்ணமான முறை தந்தல் புரிவானாக. புனிதமிக்க இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் நாயகத்தின் மீது ஸலவாத்து ஓதி ஸலவாத்தின் பொருட்டால் பரக்கத்தால் நமக்கு வரக்கூடிய சஞ்சலங்களை அல்லாஹ் பரிபூர்ணமாக நீக்கி சுபிட்சமான ஆரோக்கியமான நிம்மதியான ஆபாதான வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு நம்முடைய சந்ததிக்கும் ஈமான் கொண்ட எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் பரிபூர்ணமான முறை தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன் ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.